உறவுகளே எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எதுக்கு இந்த வீடியோன்னு பார்க்குறீங்கன்னா, என்னோடய ஃபோட்டோ வந்து மழையில் நனைஞ்சு வீணாக போயிடுச்சு. என்னோடய ஃபோட்டோ மட்டும் இல்லை, என்னோடய பிள்ளைங்க ஃபோட்டோவும் ஆல்பம் வீணாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னோடய ஞாபகார்த்தமாக நான் வச்சுருந்தேன். அப்படின்னா எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் என்னோடய ஃபேஸ் இது தான், என்னோடய நினைவுகள் இது. இதை நான் ரொம்ப பொக்கிஷமாக வச்சுருந்தேன். மழையில் நனைஞ்சு இது மாதிரி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வீணாக போயிடுச்சு பார்த்தீங்களா? எங்கள் வீட்டுக்காரங்க எனக்கு ஒரு சின்ன சண்டை, அதனால் முகம் இவ்வளோ கோவமாக இருக்குது. இது வந்து 2011 நடந்த மேரேஜ். அப்போ ஆல்பம் எல்லாம் இப்படி தானே இருக்கும். அங்கே பார்த்தீங்களா எப்படி நனைஞ்சு போயிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மனசே கஷ்டமாக இருக்குது. ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த முகம். அப்போ ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுவாங்க. நாங்கள் ரொம்ப வசதியெல்லாம் கிடையாது, ரொம்ப ஏழ்மை தான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ இங்கே பாருங்கள், தாம்பூலம் மாற்றுறாங்க பார்த்தீங்களா? அப்போ கிராமத்தில் இப்படி தானே பண்ணுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அழகாக இருக்கேனா? ஆக்சிடென்ட் ஆகி என் முகத்தை இப்படி ஆக்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மனசே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஃபோட்டோ எல்லாமே வீணாக போயிடுச்சு. இங்கே பாருங்களேன், இந்த முகத்தையே சுத்தமாக வீணாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மனசே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்டு. இதெல்லாம் ஒரு நினைவு தானே, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்த ஃபோட்டோ பாருங்கள். இவங்க என்னோடய கம்பெனியில் வேலை பார்த்த பசங்க. இவங்க எல்லோரும் ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் வேலை பார்த்தோம். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் என்னோடய தம்பி. மனசே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வருத்தம், ரொம்ப வருத்தமாக இருக்குது. நல்லா இருக்குதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் நல்லா இருக்கேனா? பொட்டு வைக்கிறாங்க. ஃபோட்டோலாம் வீணாக போயிடுச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், குடத்தில் மோதிரத்தை போட்டு விளையாடிக்கிட்டு இருந்தோம். அந்த உங்களுக்கு தான் தெரியும்ல, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் முறைக்கிறாங்க. இவங்க பொண்ணை ஒரு தரலான்னு இருந்தாங்க, தர முடியாமல் போயிடுச்சு. அதனால கோவத்தில் பார்க்குறாங்க எங்களை. இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் என் தம்பி. இந்த முகம் தெரியுது பார்த்தீங்களா? என் தம்பி, என் ரிலேட்டிவ்ஸ். அப்போ கிராமம் இல்லையா, அப்படி தான் கல்யாணம் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சிம்பிளாக தான் பண்ணாங்க கல்யாணம். மாலை நிறைய கழுத்து ஃபுல்லாக வெயிட்டு தாங்க முடியல, அம்புட்டு மாலை. இது நாகராஜன் என் கூட வேலை பார்த்தான்னு.
எங்கள் அம்மா இவங்க தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா கோவத்தில் எங்கள் அப்பா கல்யாணம் ஃபோட்டோக்கே வரல. தேவையில்லாமல் இந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது ரொம்ப மனசு சங்கடத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு. நிம்மதியான ஒரு கல்யாணம் இல்லை, சண்டை சச்சரவு தான் கல்யாணம் முடிஞ்சிச்சு. இப்போ வரைக்குமே எனக்கு என் ஹஸ்பண்டுக்கும் சண்டையில் தான் போயிட்டு இருக்க தவிர நிம்மதியாக போகலை. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வாழ்க்கை எவ்வளவோ வட்டங்கள், அந்த வாழ்க்கையில் வாழ்கிறது பெரிய கொடுமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் கூட வேலை பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எங்கள் நாத்தனார். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? என்ன நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே போயிடுச்சு. வாழ்க்கையே போயிட்ட வரைக்கும் நல்லா இருக்குது நல்லா இல்லையான்னு சொல்கிறதெல்லாம் என்ன இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் ஃப்ரெண்டு பாண்டியன், இது எங்கள் ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட்லேருந்து வந்தாங்க. இவங்களாம் எங்கள் ரிலேட்டிவ்ஸ். ஃபோட்டோவே வீணாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, மனசே கஷ்டமாக இருக்குது. நிறைய ஃபோட்டோ வீணாக போயிடுச்சு. கம்பெனி பசங்க முகமெல்லாம் வீணாக போயிடுச்சு. நிறைய கம்பெனி ஃப்ரெண்ட்ஸ் தான் அதிகமாக வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இவர். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் மட்டும் அவங்க அப்பா அம்மா பக்கத்தில் நிப்பாட்டி வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. ஆனால் எங்கள் அப்பா அம்மாவை கண்டுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சுயநலமாக இருந்துட்டார். மனசு அதெல்லாம் நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்களா, தேவையில்லாமல் ஏன்டா லவ் மேரேஜ் பண்ணணும், ரொம்ப இப்போ தான் அதை பற்றி யோசிக்கிறேன். ஏன்டா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம், பண்ணாமல் இருந்ததாலே நம்ம நல்லா இருந்திருக்கலாம், ஆக்சிடெண்ட் ஆகாமல் இருந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன் இப்போ தான். இவ வந்து எங்கள் லாஸ்ட்டு தங்கச்சி. இவங்களாம் சொந்தக்காரங்க. இப்போல்லாம் அவங்க சொந்தக்காரர் கிடையாது. சின்ன பிரச்சனை நடந்துச்சு, அதனால் அவங்க பிரிஞ்சுட்டாங்க. இவ என்னோடய பெரிய தங்கச்சி. இது எங்கள் ரெண்டாவது தங்கச்சி. எல்லோரும் அப்போ சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் தங்கச்சி, என் தம்பி, அவங்க எல்லாருமே. வாழ்க்கையே ஒரு வட்டமாக போய் என் வாழ்க்கையே செதஞ்சு போயிடுச்ச மாதிரி இருக்குது இப்போ எனக்கு. ரொம்ப வருத்தம், மன வருத்தத்தில் தான் இருக்குது. இது என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட முகமே வீணாக போயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு விருப்பம் தாலி ஏறிச்சு. ஏறத்துக்கு முன்னாடியே எனக்கு விருப்பமே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்டா கல்யாணம் பண்ணுறன்ற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். விருப்பமே இல்லாமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தாலி கட்டினது. பார்த்தீங்களா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்பமே வீணாக போயிடுச்சு. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.